சரி, இது எல்லாமே வந்து பேஷண்ட் இடத்துலேருந்து நம்ம பார்த்தோம். பேஷண்ட்டுங்களுடைய தேவையான எல்லாமே உடல் உற்பத்தி பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம் இல்லையா? அப்போ பேஷண்ட் அப்படின்ற இடத்துல அது விபத்துக்குள்ளானவராக இருக்கட்டும், நோய்வாய்ப்பட்டவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ரத்தம் உடம்புலேருந்து வெளியேறி இருக்குது, அந்த ரத்தத்தை உடம்பால் உருவாக்கப்படும், அதை சரி செய்யக்கூடிய திறன், ரத்தத்தை உருவாக்கக்கூடிய திறன், ஹீமோகுளோபினை உற்பத்தி பண்ணுற திறன், WBC கவுண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே உடலால் செய்யப்படும். உடலுக்கு ரத்தம் தேவையில்லை அப்படின்றது தெரிஞ்சாச்சு. அப்படி ஏற்றுனா உடலில் என்ன மாதிரியான தொந்தரவுகள், ஏற்கனவே உடலுக்கு பாரம் தான், இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுறதை விட இதை சரி பண்ணுறத உடம்புக்கு வந்து நிறைய பாரம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ டோனர் ரத்தம் கொடுக்குறவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வருது, அது உண்மையிலே அவர் ரத்தம் கொடுத்தாருன்னா அது அது ரத்தம் கொடுக்கறதுனால யூஸ் இல்லைன்றது தெரிஞ்சாச்சு. அது ரத்தம் கொடுக்கறதுனால அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா அவருக்கு லாஸ். ஆனால் டாக்டர்ஸ் என்ன மாதிரியான பிரச்சாரம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரத்தம் கொடுங்க, உங்கள் உடம்புல ரத்தம் ஊறும். இந்த இடத்துல ஒன்று தெரிஞ்சுக்கோங்களேன், இதே வாய் தான் என்ன சொல்லுச்சு, ரத்தம் வெளியே போகுது, அப்போ என்ன ஆகும், ரத்தம் வெளியே போயிடுச்சுன்னா அவங்க செத்து போயிடுவாங்க, உடம்புல இருக்க ரத்தம்லாம் போயிடுச்சு, அவங்க செத்து போயிடுவாங்க, ரத்தம் ஏற்றணும்னு சொன்ன இதே வாய் தான். அந்த வாய் இன்னொரு இடத்துல என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ரத்தம் கொடுங்க, உடம்புல ஊறிக்கும், ஒரு கிளாஸ் ஜூஸ் சாப்பிட்டாலே உங்கள் உடம்புக்கு திரும்பி ரத்தம் ஊறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னு அதே சொல்லுச்சு. அப்போ நல்ல வாய் இது நார வாயா? உடம்புல ரத்தம் ஊறுது அப்படிங்கிறது தெரியுது இல்லை டாக்டர்ஸ்க்கு. அப்போ அங்கே ஊறுற ரத்தம் இங்கே ஊறாதா? ஏன் அது வேற உடம்பு, இது வேற உடம்பா? உடம்புடைய இயக்கம் என்ன? உடம்புல இருக்க ரத்தம் வெளியே எப்படி வெளியேற்றா என்ன? இப்படி டேமேஜ் ஆகி தானாக வெளியேறதோ, இல்லை நீயா நீடில் போட்டு ஏறுறதோ, ஏதோ ஒன்று ஆக மொத்தம் ரத்தம் வெளியே வந்துருச்சு. அப்போ வெளியே வர ரத்தம் திரும்பி உற்பத்தி பண்ணும் அப்படின்றது நீ தானே சொல்கிற, உனக்கு அந்த அடிப்படை தெரியுது இல்லை? அப்போ இங்கே ஏன் ஏற்றுற? இங்கே ஏன்ப்பா ஏற்றுற? ஏன்னா இங்கே சம்பாதிக்கணும், இங்கேயும் துட்டு அங்கேயும் துட்டு. இங்கே ஒரு விஷயம் சொன்னால் இங்கே துட்டு கிடைக்கும், அங்கே ஒரு விஷயத்த சொன்னால் அங்கே ஒரு பணம் கிடைக்கும். ஆக மொத்தத்தை நீ சம்பாதிக்கணும், அவ்வளோதான் அங்கே விஷயம். இதுதான் இந்த மக்களை ஏமாத்துறது. இதை நம்பி இந்த ஒரு அதான் நம்மளுடைய பகுத்தறிவை வந்து பல வருஷங்களாகவே பிரேக் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பெரியவர்கள் கேள்வி கேட்டாங்க, நம்மளை என்னைக்கு சைலண்ட் அப்படின்னு ஸ்கூல்லேருந்தே சொல்லி கொடுத்தாங்களோ அன்னிலேருந்தே இதை நம்ம க்ளோஸ் பண்ணியே வச்சிட்டோம். இதையும் க்ளோஸ் பண்ணிட்டோம், இதையும் க்ளோஸ் பண்ணிட்டோம். இதனால் இங்கேயும் அவுட்டு, இங்கேயும் அவுட்டு. சிந்திக்கிற திறனே இல்லை. நம்ம கேள்வி அவன் கேட்கணும்ல, டோனர் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? எனக்கு ரத்தம் ஊறுற மாதிரி நான் கொடுக்குற வரைக்கும் ரத்தம் ஊறாதா டாக்டர்னு கேட்க வேணாமா? வேணாம், கேட்க மாட்டாங்க. பெருமை, சந்தோஷம், பா நான் ரத்தம் கொடுத்துட்டேன், எனக்கு புது ரத்தம் வரும், பா நான் பெரிய தியாகி. எப்படி இது தியாகமா? நீ முட்டாள்னு அர்த்தம், நீ ஏமாளி, நீ ஏமாந்துட்ட. காசு போனால் யாரோ ஒருத்தருக்கு தேவை இருக்கு, அது ஒருத்தருக்கு பயனாக இருக்குது, ஒரு நம்ம பணம் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோம், ஒருத்தர் காசு கேட்குறாங்க, அவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணுற, ஹெல்ப் பண்ணி அதனால் அவங்களுக்கு யூஸ் ஆகுது, பெனிஃபிட் அப்படின்னா ஓகே.
நீ கொடுக்குற காசு அவருக்கு பெனிஃபிட் இல்லை அப்படின்னா அதனால என்ன பயன்? யாருக்கு நஷ்டம்? உனக்கு தான் நஷ்டம். நீ கொடுக்குற ரத்தத்தினால எதிராளிக்கு ஒரு நன்மை பயக்கும்னா அது நல்லது. ஆனால் நீ கொடுக்குற ரத்தத்தில் அவனுக்கு இன்னும் கூடுதல் பாரம்னா அது உனக்கு பிரச்சனை தான். நீ ரத்தம் கொடுத்து அவனுக்கு இன்னும் அவன் உடம்புக்கு இன்னும் நீ வந்து கெடுதல் தான் செய்கிற. அப்போ இன்டைரக்டாக நீ அவனுக்கு பாவத்தை செய்கிற, அவன் உடலுக்கு எதிரான வேலையை தான் நீ செஞ்சிட்ருக்க. அது ஒரு பக்கம். இன்னொன்று, உன்னுடைய எனர்ஜி நீ வேஸ்ட் பண்ணுற. நம்மளுடைய உழைப்போ இல்லை நம்மளுடைய உடல் உழைப்பாக இருந்தாலும் நம்மளுடைய பொருள் சார்ந்த உழைப்பாக இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னா அதில் பெருமைப்பட்டுக்கலாம், சந்தோஷப்படலாம். ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் நீ செய்கிற விஷயம் உனக்கு தான் இழப்பு, நீ தான் இழப்பை சந்திக்கிற. அதனால யாருக்குமே நஷ்டம் இல்லை, யாருக்கும் லாபம் இல்லை, உனக்கு பெரிய பெரிய நஷ்டம். ஏன் அப்படின்னா ஒரு துளி ரத்தத்தை இந்த உடல் உருவாக்குறதுக்கு அத்தனை விதமான ப்ராசஸ் அங்கே நடந்து அத்தனை மணி நேரம் உடல் தன்னுடைய ஆற்றல் சேமிச்சு வச்சிருந்த ஆற்றலை பயன்படுத்தி அந்த ரத்த துளிகளை உருவாக்குது. அப்படி உருவாக்கப்படுற அந்த ரத்த துளிகளுக்கு அவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது, அது அவ்வளோ பத்திரப்படுத்துது, அவ்வளோ பெரிய பொக்கிஷம் உடலுக்கு. அந்த பொக்கிஷத்தை நீ தேவையே இல்லாமல் கொடுக்குறேன்னா உன்னுடைய ஆற்றல் அந்த அந்த ரத்தத்தை உருவாக்குறதுக்கு நீ எத்தனை நாள் சாப்பிட்ருப்ப, எத்தனை நாள் நீ சாப்பிட்ட சாப்பாடு எல்லாத்தையுமே அந்த சாப்பாட்டுக்கான உழைப்பு அதெல்லாத்தையும் நீ வீணாக வந்து விரயமாக்குற, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உனக்கான லாஸ். திருப்பி உன் உடம்புல ரத்தம் விடுறதுக்கு திருப்பி அதே ப்ராசஸை பல பல நாள் உன்னுடைய சாப்பாடை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து அதை நீ எந்த மாதிரி பசிச்சு சாப்பிட்றியோ பசிக்காமல் சாப்பிட்றியோ, நீ எந்தெந்த மாதிரியான வாழ்வியல் முறைகளில் தவறு செய்கிறியோ அதை எல்லாத்தையும் சரி செஞ்சு அவ்வளோ ரத்தம் நீ ஒரு பாட்டில் ரத்தத்தை உருவாக்குறதுக்கு எத்தனை நாள், அதாவது இயல்பாக வாழ்வியல் முறையை சரியாக பின்பற்றவங்க, ரசாயன மருந்துகள் சாப்பிடாதவங்க உடலில் உடலுக்கு தேவையான ரத்தம் முறையாக சீக்கிரமாக உற்பத்தி செய்யும். ஆனால் வாழ்வியல் முறையில் தவறுகள் செய்கிறவங்களுக்கு ரத்த உற்பத்தி அது வந்து அந்த ரத்தமே வந்து பலகீனமான ரத்தமாக இருக்கும். அது இல்லாமல் அந்த ரத்தத்தை உருவாக்குறதுலையும் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் உடலுக்கு. அப்போது உனக்கு உனக்கு உன் உடம்புலயே வந்து ஆற்றல் கிடையாது, ரத்தத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றலே ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படின்ற இடத்துல நீ ஏற்கனவே கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருக்க ஒரு ரத்தத்தை நீ வெளியே கொடுக்குறேன்னா அப்போ நீ தான் ஏமாளி, முட்டாள் நீ தான், நீ இழந்துட்டுருக்க. உன்னுடைய ரத்தத்தினால எந்த உயிரும் இங்கே காப்பாற்றப்படாது. உனக்கு நீயே வந்து மேம்போக்கு சிந்தனை, அதாவது உன்னையே நீ பெருமை பேசிக்கிற அளவுக்கு இன்னைக்கு டாக்டர்ஸ் ஆக்கிட்டாங்க. நான் ரத்தம் கொடுத்துட்டு வந்தேன், ரத்தம் கொடுத்துட்டு வந்தேன், ஏதோ தியாகம் பண்ணிட்டு வந்தேன், தானம். இது ரத்த தானம் கிடையவே கிடையாதுங்க, ரத்த பாவம் அப்படின்னு தான் சொல்லணும். தானம் கிடையாது. நீ செய்யறது தானம் இல்லை. தானம்னா என்ன தெரியுங்களா? அடுத்தவங்களுக்கு அதனால பிரயோஜனம் இருக்கணும், ரத்தத்தினால பிரயோஜனம் இருக்கணும். கண்டிப்பாக கிடையவே கிடையாது. தானம் இல்லை, அவங்களுக்கு பாவம். அந்த உடலுக்கு நம்ம இன்டைரக்டாக செய்கிற மிகப்பெரிய மிகப்பெரிய அட்டூழியம், மோசடி, மோசம் செய்கிறோம். ரத்தத்தை கொடுத்து ரெண்டு பேர்கிட்டையும் இங்கே ரத்தத்தை கொடுத்து அங்கே ரத்தத்தை எடுத்து ரெண்டு உடலுக்கு ரெண்டு உயிருக்குமே மருத்துவர்களும் லேப் பேங்க் பிளட் பேங்க் ரெண்டு பேருமே வந்து பெரிய மோசடி தான் செய்கிறாங்க, ஏமாத்துறாங்க, பாவம் செய்கிறாங்க, அந்த உடலுக்கு எதிராக செய்கிறாங்க, நடக்கிறாங்க.
இப்போ ரத்த தானம்ன்றது மிக மிக மோசமான ஒரு விஷயம், அதை செய்யவே கூடாது. இந்த 104 எந்த மாதிரி நிலையில இருந்தாலும் குணப்படுத்தக்கூடிய திறன் இந்த உடலுக்கு இருக்குது. எங்கள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் எத்தனையோ பேருக்கு நாங்கள் இந்த மாதிரியான கிரிட்டிக்கலான இடத்துல நாங்கள் சரி செஞ்சுருக்கோம், ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி செஞ்சுருக்கோம். இதுக்கான எவிடன்ஸ் இருக்குது. எமர்ஜென்சி புக் எடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் வர அத்தனை சம்பவங்களும், ஆக்சிடென்ட்ஸில் முதற்கொண்டு விஷ பூச்சிகளுக்கு முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நடந்த உண்மையான சம்பவங்கள். அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வழியாக அவங்க அந்த மாதிரியான கிரிட்டிக்கல் நிலைமையில எந்த விதமான ரத்தம் ஏற்றாமையும் ஆப்ரேஷன், சர்ஜரி, ஸ்டிச்சஸ் இல்லாமல் உடல் குணப்படுத்துறத பதிவு செஞ்ச ஒரு புத்தகம் தான் எமர்ஜென்சி. ஸோ நம்ம உடலுக்கு ரத்தம் கொடுக்கறதும் ரொம்ப தவறான ஒரு விஷயம், ரத்தம் ஏற்றுறதும் மிக மிக தவறான ஒரு விஷயம். அதனால் இது ரெண்டுத்தையுமே செய்யாதீங்க. இந்த பிளட் ஆன் கால் அப்படின்ற இந்த அமைப்பே மிக ரொம்ப தவறான ஒரு அமைப்பு. சீக்கிரம் அந்த அமைப்பு வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ரத்த தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வருஷமாக இதை கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. உடல் மனித உயிர்களுக்கு எதிராக வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப தவறான ப்ராசஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால எப்படி வந்து 108 வந்து புள்ள பிடிக்கிற, அதாவது பேஷண்ட் பிடிக்கிற ஒரு நாய் வண்டி மாதிரி, அது மாதிரியே இதுவும் வந்து ஒரு மிக மிக மோசமான ஒரு பாவத்தை சுமக்கிற ஒரு பிளட் ஆன் காலாக தான் கண்டிப்பாக இருக்கும். இதனால் வந்து மனித குலத்துக்கு வந்து நாசகதியை தவிர எந்த லாபமும் கிடையாது. இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது, நிறைய அரசியல் இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. இந்த ரத்தத்தை வச்சு பலவிதமான தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுக்காக தான் இந்த பிளட் ஆன் கால் அப்படிங்கிற ஒரு அமைப்பே வந்து உருவாயிருக்கு. இதை நம்ம உணர்ந்து நம்ம ரத்தத்தை வேஸ்ட்டாக தேவையில்லாமல் கொடுத்து நமக்கு நாமே சூனியத்தை வச்சுக்க வேணாம் அப்படிங்கிறதான் என்னுடைய இறுதி மெசேஜாக நான் இங்கே சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பற்றி. நன்றி, வணக்கம்.